அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி one side Rubik's cube solve பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒயிட்டை நாங்கள் சேர்க்கணுன்னா இப்போ இந்த ஒயிட்டை எடுத்துகிட்டு எல்லோ சைடு மேட்ச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் அதை வந்து இந்த கலர் என்ன கலர் இருக்கோ அது கூட மேட்ச் பண்ணுறேன். ஒயிட்டும் எல்லோவும் பண்ணிவிட்டு க்ரீன் க்ரீன். இப்போ இந்த க்ரீனை அப்படியே ரிவர்ஸ் பண்ணால் இந்த ஒயிட் கூட மேட்ச் ஆகிடுச்சு. White white green green. இப்போ இங்கே ஒயிட் இங்கே இருக்குது. இதை வந்து நான் இங்கே எடுத்துகிட்டு வரணுன்னா ஒரு வாட்டி ரைட்டுக்கு திருப்பிட்டு இப்படி மேலே தூக்கணுன்னா இதுவும் இதுவும் மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரெட்டை வந்து ரெட்டோட மேட்ச் பண்ணிவிட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுத்துக்கலாம். White white red red. So இப்போ இந்த கலரை வந்து நம்ம எல்லோ கூட மேட்ச் பண்ணுறோம். எல்லோ இதை மேட்ச் இல்லை. இப்போ இதை மேட்ச் பண்ணிட்டோம். இதை அப்படியே reverse white white orange orange. இந்த பக்கம் நம்ம திருப்பின இந்த கலரை வந்து திரும்ப ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். Red white. இப்போ இந்த மூணு கலர் ஆல்ரெடி இது வந்து எல்லோ கூட மேட்ச் ஆகிடுச்சு. இந்த பக்கம் திருப்பினா ப்ளூவும் மேட்ச் ஆகிடுச்சு. இது பண்ணிங்கன்னா Cross. இப்போ orange green white, green orange இருக்குது. ஸோ இதை வந்து அந்த கார்னருக்கு எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த கார்னரில் இருக்குது, இது ரைட் சைடு இருக்குது. அதனால் right top counter clockwise down reverse. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கரெக்டாக உட்கார வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இங்கே அடுத்து வந்து ஒயிட் பீஸ் ரெட்டு க்ரீன் இருக்குது. ஸோ ரெட்டு க்ரீன் இங்கே இருக்குது. எடுத்துகிட்டு வரேன். என்ன பண்ணோம், ஒயிட் ரைட்டில் இருக்கிறதுனால right top clockwise down anti clockwise இதாச்சு. இந்த கார்னருக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆரஞ்சு ப்ளூ இருக்குது. One right up clockwise down counter clockwise. திரும்பவும் இப்போ இதை இங்கே எடுத்துகிட்டு போகிறோம். Right up clockwise down anti clockwise. இது கரெக்டான பொசிஷன் இருக்குது. இப்போ right clockwise down counter clockwise, right clockwise down counter clockwise, right clockwise down counter clockwise. பார்த்தீங்கன்னா ஃபுல் சைடு சால்வ் ஆகிடுச்சு. Red blue orange green. Thumbs up.